மாடு, மரம், காடு, காட்டுல இருக்கிற பாம்பு, பாம்பு மீட்பு மாநாடு. எப்படா போடா.
சூப்பர் சூப்பர்ண்ணே.
இப்போ இத நம்ம மக்கள் கிட்ட சொல்லி இந்த மாசத்துக்கான பணத்தை பார்த்துருவோம். சரியா? பாம்பு மீட்பு மாநாடு. நாட்டுல எவ்வளோ பாம்புங்க இருந்தது, இன்னைக்கு அந்த இனமே அழிஞ்சு போயிடுச்சு. அந்த இனம் அழியறதுக்கே காரணமானவன் யாரு? எவ்வளவு பெரிய பாம்பு இருந்தது நாட்டுல, நீட் நீட்டா இருந்தது. 8 அடி 10 அடி இந்த பாம்புலாம் இன்னைக்கு 2 அடி 1 அடிக்கு மாறுறதுக்கான காரணம் என்ன? இன்னைக்கு ஒரு மலை பாம்பை பார்க்க முடியுதா? இந்த ஊருக்குள்ள ஒரு மலை பாம்பு இருக்குதா? எங்க போயிடுச்சு அந்த பாம்பெல்லாம்? இதுக்கெல்லாம் யாரு காரணம்? புதுசா கட்சி ஆரம்பிச்ச அந்த தம்பி தான் காரணம். இந்த பார், இந்த மாட்டுக்கும் மரத்துக்கும் பாம்பு போடணும்னா நான் வரேன்டா, போடா, நான் வரேன். Anaconda 1, anaconda 2, anaconda 3, anaconda 4 ஏன் வரல? ஏன்னா அந்த இனமே அழிக்கப்பட்டது, அந்த இனமே காணாம போயிடுச்சு. ஏன்? இந்த தம்பி தான் காரணம். ஏன் நாலாவது பாகம் வரல தெரியுமா? விஜய் டிவில நாகினி அந்த சீரியலே இப்ப வரதில்ல. ஏன் வரல? இந்த பாம்புகள் இனமே அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. 10 அடி 10 அடி இருந்த பாம்பெல்லாம் இன்னைக்கு இவ்வளவு இவ்வளவு ஆயிடுச்சு, இத்துருண்டு ஆயிடுச்சு. நாக்குல குத்திக்கிறானுங்க, கேட்டா போத வஸ்துன்றானுங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம்? அந்த தம்பி தான் காரணம். பாம்பு கடிச்சா பயப்படக்கூடாது, அப்படியே நிக்கணும். நீ பயந்துட்டனா நீ செத்து போயிருவ, நீ பயப்படலன்னா பாம்பு செத்து போயிடும். நீ எப்படி இருக்கணும்? பாம்பு கடிச்சா இப்படி இருக்கணும். அப்பதான் பாம்பு பயப்படாது, நீயும் பயப்பட மாட்ட. அப்படித்தான் தம்பி டாசான் தெரியல, தம்பி டாசானுக்கு துப்பாக்கி சூடு பயிற்சி கொடுக்கறதுக்கு அமேசான் காட்டுக்குள்ள நான் போயிட்டு இருக்கேன். திடீர்னு ஒரு 4 மலை பாம்பு சுத்து போட்டுருச்சு. அவ்வளவுதான், பதறி போயிட்டான் தம்பி டாசனு. அவன் பயந்து எகிரிட்டான். அவன் பயந்து எகிரிட்டான். அந்த 4 மலைப்பாம்பும் என்கிட்ட வந்து சொல்லுது, அண்ணே எனக்கு ஒரு செல்ஃபி கொடுங்கண்ணேன்னு. 4 மலைப்பாம்பு செல்ஃபி கேக்குது என்கிட்ட. தம்பி டாசன் மரத்துல வந்து பாக்குறான், இவ்வளவு பெரிய ஆளாடா இவன். இன்னைக்கு அந்த மலைப்பாம்புல எங்க எங்க போச்சு? அதுக்கு காரணம் யாரு? அந்த தம்பி தான் காரணம்.